Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, காவி உடையில் thiruvalluvar படத்தை பதிவிட்டு thiruvalluvar தான் சனாதனத்தின் அடையாளம் அப்படின்ற மாதிரி ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பதிவிட்டிருக்காரு. இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திருவள்ளுவரை யாரும் கறைபடுத்த முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சனாதனத்துக்கும் திருவள்ளுவருக்கும் சம்மந்தமே இல்லை. எப்படி நீங்கள் அதை சார்ந்தவர்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
நான் சார்ந்தவர்கள் நான் சொல்லலை, ஆளுநர் RN Ravi அவர்கள் சொல்றாங்க.
அவங்க எல்லாமே அவங்க வந்து அந்த RSS based பர்சன்ஸ்லாம் அப்படி தான் பேசுவாங்க. அதில் ஒன்றும் ஆச்சரியம்லாம் ஒன்றும் கிடையாது. உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானவர் thiruvalluvar.
Thiruvalluvar திருக்குறளில் வந்து எங்கேயுமே வந்து சாமி கடவுளுங்கிற வார்த்தையே இல்லை. ஆதி பகவன் உலகம்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த பகவன்கிறது வந்து அது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாத்தையும் கவர் ஆகும், பௌத்தம், அப்போ என்னென்ன மதம் இருந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அவர் வந்து இந்துக்காக எழுதினாருன்னா சொல்லவே முடியாது அது. அதனால் வந்து thiruvalluvar என்றைக்குமே வந்து அவர் சனாதனத்துக்கெல்லாம் ஆதரவாக இருந்ததும் இல்லை. இவங்க வந்து இப்போ எதெல்லாம் கொண்டு வந்தால் tamilnadu ட்டில் வந்து மக்கள்கிட்ட எடுபடுமோ அந்த தமிழை வச்சு இவங்க சனாதனத்தை திணிக்க பார்க்குறாங்க. அதுதான் என்னோடய கருத்து. எந்த வகையிலையாவது அதை திணிக்கணும். அதை நம்ம எதெல்லாம் நம்ம தூக்கி நம்ம நிறுத்தி இருக்கோமோ, அதாவது thiruvalluvar ஆகட்டும், இல்லை மற்ற அந்த பொங்கல் விழாவாகட்டும், ஏற்கனவே வந்து நம்ம இப்போ அவருக்கு காவி உடை போட்டதாகட்டும், எல்லாமே வந்து நம்ம எதெல்லாம் நம்ம பெருசாக நினைக்கிறோமோ அதில் வந்து அது இவங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்தி மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அது வந்து tamilnadu ட்டில் எடுபடாது. ஏன்னா நம்ம வந்து இவங்க நினைக்கிற மாதிரி வட மாநிலங்களை காட்டிலும் நம்மளாம் கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு முன்னோடியாக போயிட்டோம். ஸோ அதனால் அவங்கள பாய்ச்சங்க பழிக்காது.
அது தவறான கருத்து தான் மேடம். இது அப்படிலாம் கிடையாது. இது இருக்கிற பிரச்சனையை இன்னும் தூண்டுற மாதிரி தான் இருக்குது இல்லையா? அவங்க வேலையை அவங்க பார்க்கணும். thiruvalluvar நல்லது தான் செஞ்சுட்டு போனார் இல்லையா? அவருடைய கோட்பாடுகளை ஃபாலோ பண்ணாலே போகிறோம். இது தேவையில்லாத வேலை தான் அது இல்லையா? அவர் கேட்டாரா நம்மளுக்கு காவி உடை உடுத்த சொல்லி கேட்கல இல்லையா? தேவையில்லாத வேலை தான் அது. நல்ல பொறுப்புகளில் இருக்கிறாங்க, ஏன் அந்த தவறுகளை செய்கிறாங்கன்னு தெரியல.
கண்டிப்பாக thiruvalluvar வந்து அந்த மாதிரி அடையாளத்தோடலாம் வாழலைங்க. அவர் வந்து is free from caste, எல்லாமே ஒரே இனம் தான் சொன்னாரே ஒழிய அவர் இந்த இனம் அந்த இனம்னு சொல்ல அது காவியோடையும் கிடையாதுங்க. திருவள்ளுவரோட உருவமே வந்து நம்மளோட ஒரு கற்பனை உருவம் தானே ஒழிய அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸோ அல்லது அவர் அப்படிப்பட்டவரோ அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. thiruvalluvar 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி he was living before 2000 years. அதை ஒரு பிலீவ் பண்ணி தான் வாழ்ந்தனே ஒழிய அவரோட குரலை தான் நம்ம பெருசாக எடுத்துக்கோமே ஒழிய இதுலேயும் வந்து சனாதனங்கிறது வந்து ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம். கவர்னர் வந்து அவர் தவறாக தமிழ் புரியாத, தமிழ் லாங்குவேஜ் புரியாத, நம்மளோட திராவிடத்தை புரியாத ஒரு அறிக்கை கொடுத்துருக்காருங்க.
இல்லை இல்லை இல்லை, அவர் வந்து உலக மக்களுக்கெல்லாம் ஒரு பொதுவாக வாழ்ந்தவர் தான். உலக மக்களுக்கு பொதுமறை தந்தவர் தான். RN Ravi sir சொல்கிற மாதிரி அது உண்மை இல்லை.
இப்போ எதனால RN Ravi அவர்கள் வந்து இந்த மாதிரி சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திருவள்ளுவரை வந்து சனாதனத்தினுடைய அடையாளமாக காட்டுறதுக்காக, அவ்வளோதான். திருவள்ளுவனுடைய பொதுமறை வந்து உலகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் பொதுவான ஒரு முறையாக தான் நான் பார்க்குறேன்.
தெரிஞ்சு திருவள்ளுவர் வந்து சனாதனத்தின் அடையாளம் அல்ல. அவர் அதுக்கான எந்த ஒரு திருக்குறளையும் கடவுள் பற்றியோ எதை பற்றியும் சொல்லலையே. இந்து கடவுளை பற்றியோ எதை பற்றியும் இல்லை மக்களோட வாழ்க்கை முறையை பற்றியும் சனாதனத்தில் எப்படி இருந்தாங்கன்னு பற்றியும் எதுவுமே சொல்லலை. அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் முதல்லேருந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து அப்படி தான் சொல்லிட்டு இருக்காரு. tamilnadu மக்கள்னாவே அது சனாதனத்தில் இங்கே வந்து கிடையாது, பெரியாரோட மண் இது, அதனால் சனாதனத்தை பற்றி இங்கே விதைக்கலாம் அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் முடியாது இங்கே தமிழ்நாட்டில்.
உண்மையிலே வந்து அவர் பொதுமறை, பொது உலகத்துக்கு பொதுவானவர். அவர் எந்த ஒரு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் ஏற்படுத்திய அந்த திருக்குறள் வந்து உலகத்துக்கு தேவையான மிக முக்கியமானது. அவர் சமாதத்துக்கோ மதத்துக்கோ எதுவுமே சம்மந்தம் கிடையாது. எந்த ஜாதிக்கோ எந்த இதுக்கோ சம்மந்தம் கிடையாது. அவர் உலகத்துக்கு பொதுவானவர். அவர் ஏற்ற அந்த திருக்குறள் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவை, எல்லா சமயத்துக்கும் தேவை, எல்லாம் தேவை. அதை பார்த்து நம்ம வந்து அதன்படி வாழணும் தவிர அவர் தனிப்பட்ட முறையில் சனாதன தேவை, அவர் ஒரு ஜாதியோ மதமோ நம்ம உற்பத்தக்கூடாது.
இல்லை. ஏனென்றால் அவர் உலக பொதுமறையை வகுத்து தந்தவர். 1330 குறள்களை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார். அதற்கு உதாரணமாக ஒரு குறளை மட்டும் சொல்லுகிறேன். தன்னை காக்க சினம் காக்க வேண்டும், காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அதாவது ஒருத்தன் சினத்தை, கோபத்தை அடக்கி கொள்ளாவிட்டால் அந்த கோபமே அவனை கொன்றுவிடும் என்ற குறள் இருக்கிறது. அந்த குறளுக்கு உலகத்தில் யாரும் பதில் சொல்லவில்லை. கோபம் தானே இந்த நாட்டை அழிக்கிறது, உலகப் போரை அழிக்கிறது. ஆனால் அவர் ஒரு பொதுமறை. அவருக்கு எந்த காவியும் அணிவிக்கக்கூடாது. அவர் ஒரு மனிதன்.
அதுதான் உண்மை. யாரும் அவரை பூசிலாம் அந்த அவருடைய பிரின்சிபல்லாம் யாரும் மாற்ற முடியாது, அதெல்லாம் ஃபிக்ஸ்டு. ஆனால் இப்படி இந்த மாதிரி இவங்க டைம் பீயிங் இந்த மாதிரி இப்போ வர்ற யங்ஸ்டர்ஸுக்கு தெரியாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி தவறான சொல்கிறாங்க. அது எங்கேயும் யார்ட்டையும் நுழையாது. அது வந்து அவங்கள இன்னும் மேலும் மேலும் அவங்க மேலே நெகட்டிவ்ஸ் தான் உருவாகுமே தவிர பாசிட்டிவ் வராது. சனாதனத்துக்கு இல்லை, இவங்களாம் போலி போலி பர்சன்ஸ், அவங்க சொல்கிறத யாரும் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் சும்மா டைம் பீயிங் வருங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு 4 பேர் மீடியா இப்போ ஒரு இப்போ நான் சொல்கிறேன்னா இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து ஒரு ஸ்டேட்டில் ஒரு பர்சனு இப்படி தவறான சொல்கிறது நமக்கெல்லாம் ஒரு கெட்ட நேரம், தமிழ்நாட்டுக்கே ஒரு கெட்ட நேரம்.
ஆளுநர் ரவி அவர்கள் சொல்கிறது வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை சார்ந்தவர் திருவள்ளுவர்ன்றதோட நம்ம சொல்லலாம். அவர் எந்த மாதிரி உடன்றது நான் வந்து அதுக்கு நான் என்னுடைய கருத்து கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து வெள்ளையை போட்டால் இந்த மதம், காவி போட்டால் இந்த மதம், பச்சை போட்டால் இந்த மதம்ன்றதெல்லாம் தப்பு. ஏன்னா எனக்கும் பச்சை போடுவேன், நான் வந்து ஹிந்துவாக இருந்தாலும் பச்சையும் போடுவேன் வெள்ளையும் போடுவேன், எல்லாமே வந்து கலர் தானே தவிர அந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை பார்க்குறத விட நம்ம கலாச்சாரத்தை சார்ந்தவர்னா ஆமாம்.
ஏன்னா நான் வந்து எல்லா மதத்தையும் படித்தவன். எனக்கு வந்து there is உண்மைக்கு மேலான மதம் கிடையாது. மதம்னாலே உண்மைதான். உண்மைன்றது தான் மேலே நிற்கணுமே தவிர மதம்ன்றது கீழே இருக்கணும்.
இல்லை இல்லை, இது வந்து முதல்வர் சொல்லியிருக்கிறது தமிழ் மக்களோட கருத்து தான். அது தமிழ் மக்களோட கருத்து. அவரோட நம்ம என்னதான் அவர் பிரதிபலிச்சிருக்கார், அப்படி தான் அதை பார்க்கணும்.
கட்டாயமாக வரவேற்கத்தக்க கருத்து தாங்க அது. தமிழ்நாட்டில் என்றைக்குமே வந்து மொழிக்காக இனத்துக்காக ஓட்டு போட்டதே கிடையாதுங்க. திராவிடம் தான் ஒரே இனம் மொழி எல்லாமே இந்த ஊரில். அதனால் வந்து முதல்வர் ஐயா சொன்னது உண்மையான கரெக்டான விஷயம்தான்.
திருவள்ளுவருக்கு யாரும் வந்து கரை பூச முடியாது, அது உண்மைதான், உண்மைதான்.
ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை வந்துட்டு நீங்க ஏத்துக்கிறீங்களா?
நான் வரவேற்கிறேன், அந்த கருத்தை வரவேற்கிறேன்.
கண்டிப்பாக அவர் சொன்னது தான் கரெக்டு. 100% கரெக்ட். அவருக்கு கரை பூச முடியாது திருவள்ளுவர் மேலெல்லாம், வாய்ப்பு இல்லை.
அப்போ யாராலையும் கரை
அது உண்மையிலே வந்து திருவள்ளுவர் வந்து அவர் எந்த தெய்வத்தையும் குறிப்பிடல, எந்த கடவுளும் குறிப்பிடல. பொதுமறையாக கடவுள் அது தன் உழைப்பு தான் உழைப்பை தான் நம்பி வாழணும் தவிர கடவுள் நம்பி வாழணும்னு அவர் சொல்லுகிறார். ஆனால் வந்து சனாதனத்துக்கு தன் சம்மந்தம் கிடையாது.
உடை எதுவாக இருந்தா என்ன? அவர் காவி உடை போடுறதுனால அவர் காவி உடை போட்டுன்னு இருந்தாரா? கிடையாது. RN ரவியை கூட ஏன் தப்பாக எடுத்துக்கணும் நம்ம? நான் கேட்குறேன், அவர் என்ன தப்பு சொன்னாரா? கிடையாது, இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்குது. RN Ravi has got a different opinion. நம்ம ஒப்பீனியன் நம்மளது, அவர் ஒரு அந்த ஒப்பீனியன்ஸோடு நம்ம கிளாஷ் ஆக வேண்டாம். நெக்ஸ்ட் ஜெனரேஷன் எப்படி முன்னேறணும்னு பார்க்கணும். தேவையில்லாததெல்லாம் எடுத்து மைண்டில் போட்டுக்கின்னு எதுக்குமா பிரச்சனை? பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வாழணும். அவர் காவி உடை போட்டால் என்ன? இப்போ பங்காரு அடிகளார் எல்லாரையும் காவி உடை போட்டுக்குன்னு தான் வர சொல்கிறாரு. இந்த உடையில் என்ன இருக்குது? நல்லபடியாக டீசெண்டாக மாடஸ்ட்டாக ட்ரெஸ் பண்ணணும். That is மனசு தான் காரணம்.
RN ரவிங்கிறதே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ரெப்ரஸன்டேட்டிவ் தானேங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்கிறதோ அதை தான் அவர் பேசுவார். கட்டாயமாக வந்து திருவள்ளுவர் எந்த காலத்துலேயும் வந்து எந்த கடவுளையும் வந்து இதுதான் கடவுள் அதுதான் கடவுள், அவரே என்ன ஜாதின்னு தெரியாது, அவரே என்ன என்னன்னு தெரியாதுங்க. அவர் ஒரு மனித இனம் அவ்வளோதானே தவிர அவர் எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணவரும் கிடையாது. இவர் சொல்கிற மாதிரி எல்லாமே தேர் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட். அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி பேசுகிறார்.
அதுதான் தேவையில்லாத கருத்து தான் அது. மேலும் மேலும் அது தேவையில்லாத ஒன்று தான் அது இல்லையா? நல்லதான் திருவள்ளுவர் நல்லதான் பண்ணார். RN Ravi நல்ல மனுஷன் தான், நல்ல பொறுப்புகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வேலையெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அவங்க பேரும் கெடுது, அந்த பொசிஷனுக்கு உண்டான பேரும் கெடுது இல்லையா? நம்ம அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல.
இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திருவள்ளுவர் மீது யாராலையும் கரை பூச முடியாது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்து பதிவு செஞ்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அவர் சொல்கிறது கரெக்டு தான். திருவள்ளுவர் மேலே யாரும் தப்பு சொல்ல முடியாது இல்லையா? திருவள்ளுவர்னா ஜென்யூன் பர்சன் இல்லையா? த்ரூ அவுட் வேர்ல்டு வந்து அவரோட இதை வந்து இன்றைக்கி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லோரும் எடுத்துக்கிறாங்க. இப்போ மெட்ரோவில் வந்தோம், மெட்ரோவில் கூட திருவள்ளுவரை பற்றி பதிஞ்சது இல்லையா? தமிழில் இருக்குது. எல்லோரும் டெய்லி ஒரு ஒரு இதுவாக படிக்கிறோம் இல்லையா? நல்ல விஷயம் தான். ஸ்டாலின் அவருக்கு சொன்னது அருமையான கருத்து. அவருக்கு எந்த கரையும் பூச முடியாது இல்லையா? இல்லையா? அது தவறான இதுதான், கரெக்டான விஷயம் தான் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது.
அவருக்குன்னு ஒரு சொந்த, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சொந்த கருத்து உண்டு. அதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை. நான் தமிழன், தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரன். தமிழ் என் இனிய தாய்மொழி. உலகத்திலே வேறு எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு என்னுடைய தாய்மொழிக்குத்தான் உண்டு. அதனால் நான் அவருக்கு எந்த காவி உடையோ எந்த உடையோ அவர் மனிதன் என்றே நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும். அவர் உள்ளத்திலே வேறு ஒரு கருத்து ஊன்றி இருக்கிறது. அந்த கருத்தை சொன்னால் மற்றவர்கள் புண்படுவார்கள். வெளிப்படையாக பேச எனக்கு உண்டு. அவரை பார்ப்பனியத்தை சேர்ந்தவர், பார்ப்பனிய கருத்தை திணிக்கிறார் என்றே நான் சொல்வேன். எனக்கு ரவி மேலே எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது. அவர் சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த இடத்துக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன், மீதியெல்லாம் அரசியலாகிவிடும். திருவள்ளுவரை மட்டும் இழுக்காமல் இருங்கள் ரவி அவர்களே, ஆளுநர் அவர்களே, உங்களை நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு ஏன் சொல்கிறாருன்னா, அது வந்து மக்கள் நம்பிக்கையில் ஒவ்வொருத்தரும் எப்படி வேணால் இருக்கலாம், யாரை பற்றியும் அவர் கவலை இல்லை. ஆனால் பிரின்சிபல் வந்து எல்லாருக்கும் ஒரு முயற்சிங்கிறது எல்லாம் இருக்கணும். அதுதான் எல்லா மக்களுக்கும் பொதுவானது. அதில் வந்து மதம், சாதி இதெல்லாம் எது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் thiruvalluvar.